அனைவருக்கும் வணக்கம் தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மனம் முகந்து ராஜினாமா செய்திருக்கிறேன் நான் தெலுங்கானா மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் புதுச்சேரி மக்கள் என் மீது காட்டிய அபரிதமான அன்பிற்கும் நான் நன்றியுடையவளாக இருப்பேன் எனக்கு ஆளுநராக வாய்ப்பளித்த குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உள்துறை அமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் எனது உள்ள கிடக்கை மக்களுக்கு நேரடி பணியாற்றுவது நான் மக்கள் ஆளுநராகத்தான் இரண்டு மாநிலத்திலும் இருந்த பணி ஆற்றுவதற்காக என் விருப்பத்தின் பேரில் நான் ராஜினாமா இல்ல நான் இப்போ வந்து என்னோட ராஜினாமா முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அதற்கப்புறம் எனது வருங்கால திட்டத்தை உங்களுக்கு நேரடியாவே நான் தெரிவிக்கிறேன் இப்போ நான் ராஜினாமா செய்திருக்கிறேன்

இந்த நான்கரை ஆண்டுகள்ல நான்கு முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன் இரண்டு தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன் ஒரு கவர்னர் ரூலை சந்தித்திருக்கிறேன் புதுச்சேரியில் மூன்று மாதங்கள் முழுமையான கவர்னர் அப்ப வந்து சிறப்பாக செயல்பட்டேன் என்பதை எல்லோரும் அறிவார்கள் முதல் முதலில் அன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சது புதுச்சேரி தான் அதே மாதிரி கரோனாவை மிக சிறப்பாக கையாண்டார்கள் என்ற பாராட்டையும் நான் பெற்றேன் அதனால நான்கு முதலமைச்சர்களின் அனுபவத்தை அவர்களோட பழகிய அனுபவம் தேர்தலை இருந்த இரண்டு தேர்தல் தேர்தலை சந்தித்த அனுபவம் எல்லா அரசியல்வாதிகளும் வேறுபட்ட கட்சியை சார்ந்த மாறுபட்ட கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் அதே நேரத்தில் என்னுடன் சகோதரியாக பழகிய அத்தனை அரசியல்வாதிகள் சந்தித்த அனுபவம் அதனால் இந்த அனுபவம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது என்று ராஜினாமா செஞ்சுட்டீங்க நேரடி அரசியல்

அதனால ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு எனது வருங்காலத்தை திட்டமிடுவேன் அப்பொழுது கட்சி சார்ந்த திட்டத்தை உங்களுக்கு நான் தெலுங்கானா மீண்டும் மக்கள் வரும் பொழுது தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு நிச்சயமா எனக்கு ஆதரவு இருக்கேன் ஏற்கனவே எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் தான் இன்னும் அதிகமாக ஆதரவு இருக்கும் ஏன்னா நான் வந்து இன்னும் புதுச்சேரியில எனக்கு இன்னும் ரெண்டு வருடம் இருக்குது தெலுங்கானால இன்னும் ஆறு மாதம் இருக்குது எல்லாருமே ராஜினாமா செஞ்சேன் இவ்வளவு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அரசியலுக்கு போறீங்களா எல்லாரும் கேட்டாங்க உங்களுக்கு தெரியும் ஆளுநரின் வாழ்க்கை முறை எப்படின்னு மிக மிக வசதியான வாழ்க்கை முறை அதை விட்டுட்டு மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் எனது அன்பை புரிந்து கொள்வார் மீண்டும் நீங்க அரசியலுக்கு வரும்போது பாஜக குறிப்பாக என்னோட வருங்கால திட்டத்தை உங்களை கூப்பிட்டு எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நமது பத்திரிகை சகோதரர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள் எனது அன்பர்கள் பத்திரிகை சகோதரர்கள் இவர்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து விட்டது ஏற்கனவே புத்துணர்ச்சி உள்ளவர் தான் ஆக இந்த புத்துணர்ச்சி பல சாதனைகளை படைப்பதற்கு இறைவன் அருளால் நான் ஏற்கனவே சொன்னேன் ஆண்டவன் அருளாலும் ஆண்டு கொண்டிருப்பவர் அருளாலும் முடிவுகள் எடுப்பேன் என்று இந்த ஆண்டவனின் அருளும் கிடைத்திருக்கிறது ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது பின்பு எனக்கு என்ன வேணும் நன்றி